ஈஸியா இதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒருவேளை ஸ்ரீமதி சாவு இருக்குல்ல, ஒரு ஸ்ரீமதி பாப்பா கள்ளக்குறிச்சி, அந்த பொண்ணோட சாவுக்கு நியாயம் கேட்டு ஐயா ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு தமிழ்நாட்டில் ஒரு பேரணி ஊர்வலம் நடந்து போனா எவ்வளவு பேர் அதை நம்புவீங்க? இப்ப மம்தா பானர்ஜி ஊர்வலம் போயிருக்காங்க நியாயம் கேட்டு. யாருக்கா நியாயம் கேட்டா செத்து போன பொண்ணு. சரி, யாருக்கிட்ட நியாயம் கேட்டு அதுதான் தெரியல. இந்த பக்கம் இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு 42 டாக்டர்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. அந்த ப்ரொடெஸ்ட்டுக்கு ஆதரவாக இருந்தாங்கல்ல, சீனியர்ஸ் ஜூனியர்ஸ், அந்த மெயினாக பார்ப்பாங்கல்ல, அவங்க அத்தனை பேரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற இடத்துக்கு போக சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த இவர் பிரின்சிபல் சந்தீப் கோஷ் கிட்டத்தட்ட 8 மணி நேரமா அந்த ஆளை போட்டு துருவி துருவி விசாரிச்சிருக்காங்க சிபிஐ. அடுத்த நாள் காலைல 10 மணிக்கு அட்டன் பண்றதுக்காக உள்ள வர்றாப்புல. ஏங்க என்னங்க கேட்டாங்கன்னு கேட்டா, சிபிஐ என்னை இன்ட்ராகேட்டும் பண்ணல, அவங்க என்னை என்ன கைதும் பண்ணல, விசாரணையும் பண்ணல, கைதும் பண்ணல. அப்ப அவரை கூப்பிட்டு என்ன ஏதாவது ஃபேஷியலு இல்லை வேற ஏதாச்சும் மசாஜ் செஞ்சு விட்டுருப்பாங்களோ? இது எல்லாத்தையும் தாண்டி அல்டிமேட்டா கொல்கத்தா போலீஸ் ஒரு மேட்டர் சொல்லு, இது வரைக்கும் நீங்க கேட்டது அத்தனையும் பொய், எல்லாத்தையும் உங்களை மிஸ்லீடு பண்ணியிருக்காங்க, மிஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க இது வரைக்கும் என்னென்ன கேள்விப்பட்டீங்களோ அது எதுவுமே உண்மை கிடையாது. போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு பொய், அதாவது அந்த பொண்ணுக்கு பிராக்சர் ஆகல, பெல்விக் போன் உடையல, அந்த பொண்ணுக்கு வந்து என்ன சொல்ல ஒருத்தருக்கு மேல கேங் ரேப் பண்ண மாதிரி இல்லை, அவ்வளவு சீமன், அமௌண்ட் ஆஃப் சீமன் உள்ளேயே இல்லை, அது எப்படி இருந்துச்சு அப்படின்றத போலீஸ் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கிளைம் பண்ணது யார் தெரியுமா? ஆல் இந்தியா அந்த மெடிக்கல் அந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களோட ஜெனரல் செக்ரட்டரி சுபர்ணா கோஸ்வாமின்னு சொல்லிட்டு ஜெனரல் செக்ரட்டரி. யாரோ ஒருத்தர் வார்டு பாயோ இல்லை இன்டர்னோ இல்லை ட்ரெயினியோ கிடையாது. இத்தனையும் அவங்க அந்த ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டலோட ஃபார்மர் ஸ்டூடெண்ட். அவர் இதை சேலஞ்ச் பண்ணி கிளைம் பண்ணியிருக்காரு. போஸ்ட்மார்ட்டம் ஆன உடனேயே ரிப்போர்ட் சம்ஹவ் அவங்களுக்கு போயிருக்கு, அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. இதுதான் பிரச்சனை. உடையவே இல்லைன்ட்டாங்க இப்ப போஸ்ட்மார்ட்டத்துல அந்த ரிப்போர்ட்ல. ஏன்னா மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நாங்க வீடியோகிராஃப் பண்ணி பண்ணது, அந்த ரிசல்ட்ல எதுவுமே பிராக்சர்னு போன் பிரேக் எந்த இடத்துலயுமே அந்த பொண்ணுக்கு போன் பிரேக் ஆகிட்டு இருக்காங்க. அந்த உடம்பு, அந்த பொண்ணோட உடம்புல அடி வாங்காத இடமே இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க.
டாக்டர் சொல்றாங்க, வேற யாரும் சொல்றதை நம்ம நம்ப வேண்டாம், மீடியா சொல்றதை நம்ம நம்பவே வேண்டாம். டாக்டர்ஸ் சொல்றாங்க, according to the postmortem report, அந்த பொண்ணுக்கு கழுத்தெலும்பு உடஞ்சிருக்கு, இடுப்பெலும்பு உடஞ்சிருக்கு, அந்த பெல்விக் போன் உடஞ்சிருக்கு, குறுக்கு உடஞ்சிருக்கு, மூக்கு, கண்ணு, காது, எலும்பு, காலை பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு எலும்பும் அடி வாங்கியிருக்கு, பத்தும் பத்தா இருக்கு, கடிச்சு கொதறி இருக்காங்க. அந்த பிரின்சிபல் சந்தீப் கோஷ்வா அவர்கிட்ட கேட்டா என்னை யாருமே எதுவுமே செய்யலையப்பா, யாராலையும் நீ என்ன செய்ய முடியுன்ற ரேஞ்சுக்கு பேசுறாப்புல. நீங்க அதெல்லாம் அவன் ஒரே வாரத்துல முடிச்சுட்டு போயிட்டான். சிபிஐ என்னை எதுவுமே கேட்கல. 8 மணி நேரமா உள்ள உட்கார்ந்து நெட்டியா எடுத்துக்கிட்டு இருந்தான். உனக்கு கேட்க அந்த கேள்வி வரும்ல. மம்தா பானர்ஜி ராலி போறாங்க, யாரை இழிச்சவாயாக்க பாக்குறீங்க? உண்மையிலே மம்தா பானர்ஜி யாரை இழிச்சவாயாக்க பாக்குறாங்கன்றது தெரியல. ஒருவேளை அவங்க உண்மையிலே ரேலி போறாங்க, உண்மையிலே அப்படி ரேலி போறாங்கன்னா யாரை எதிர்த்து ரேலி போறாங்க? கொல்கத்தா ஹைகோர்ட்ல பயங்கரமான ஹீட்டட் ஆர்கியூமெண்ட். அந்த கட்டடத்தை இடிச்சதுக்கு, அந்த பிஓவை இடிச்சதுக்கு, பிளேஸ் ஆஃப் அக்கரன்ஸ் இருக்கு இல்லையா, அதை இடிச்சதுக்கு, அதை இடிக்கல கேட்டாங்க, அதனால நாங்க வந்து பாத்ரூம் கேட்டாங்க, கட்டி கொடுக்கறதுக்காக நாங்க இடிச்சோம். பல மாசமா ஏன் பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருந்ததை 12 மணி நேரத்துல பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் ஆஃப்டர் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் வேக வேகமா. இப்ப இவங்கள்ட்ட இதுல ஒட்டு மொத்தமா இப்ப யாரை குழப்புறாங்க, எதுக்கு குழப்புறாங்க, என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க, யாரு யாரை காப்பாத்துறா, இதுல உள்ளுக்குள்ள உண்மையில என்ன நடந்துச்சு, அந்த பொண்ணோட வேதனையாகவே எவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ள உணர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அந்த பொண்ணுக்காக பேசுறவன் எவனும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவனே கிடையாது. இப்ப இங்க உட்கார்ந்து நம்ம பேசுறோம்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு ஊர்லையும் எல்லாரும் அவன் ஏன் பண்றான் அப்படின்னா அதை அவனால தாங்க முடியல. ஒவ்வொருத்தனாலையும் உண்மையிலே அதுதான் ஒவ்வொருத்தனோட நினைப்பா உள்ளுக்குள்ள என்னமோ ஒண்ணு பண்ணுது. ஏதோ தன்னோட சொந்த தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒண்ணு ஆச்சு, அந்த ஒரு ஃபீல்ல தான் அவன் அவன் பண்றாங்க எல்லாரும். ஏன்னா எல்லார் வீட்லையும் பிள்ளைங்க இருக்கு சார். இந்த மாதிரி ஆளுகிட்ட இருந்து காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொருத்தனுக்கும் இருக்குது. ஆனா மேல இருக்கிறவங்க, பவர்ல இருக்கிறவங்க அதை பண்ண ட்ரை பண்றாங்களானே புரிய மாட்டேங்குது. இல்ல என்ன ட்ரை பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஒட்டு மொத்தமா ஒரு டிராமாவை ஸ்டேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல. ஐயா, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் தடுக்க முடியாது. ஆனா இது எதுவும் எதாச்சியா நடந்தது கிடையாது. இந்த மாதிரி மிருகங்கள் வெளியில அலையிறது தப்பு. ஒருத்தரை மட்டும் கண்ணில் காமிச்சிட்டே மீது அத்தனை பேரையும் மறைச்சு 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 தூரமா கொண்டு போக போறாங்க.
அடிச்சு சொல்றாரு டாக்டர், முடிஞ்சா என்னை சேலஞ்ச் பண்ணி இது ஒத்தாள் பண்ணது கிடையாது, இது ஒரு ஆள் பண்ணது கிடையாது, கண்டிப்பா இதுல ஒரு கும்பல் கனெக்டிவிட்டியில இருக்கு. ஆனா இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து எதையுமே அவன் பத்தவன் கடந்து பதறான். எவ்வளவு தூரம் கேட்கிறான் தெரியுமா? அவன் என் பொண்ணுக்கு நியாயம் வேணும்ன்றான். அதிகபட்சம் கேட்கறது அதுதான்.